வருவாங்க, அவங்க கட்சி சார்பில் வருவாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். சமீபத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம் ஐயாவை பற்றி விமர்சனம் செய்தார்கள். நம் கட்சியை பற்றி அவர் சொன்ன வார்த்தைகள் ஏதோ நாங்க 10.5% கொடுத்தோம், நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க. நான் கேட்கிறேன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க உண்மையிலே மனதார நீங்கள் எங்களுக்கு 10.5% நீங்க இடஒதுக்கீடு கொடுத்திருந்தீங்கன்னா நாங்க உங்க கூட நாங்க காலம் முழுவதும் நாங்க இருப்போம். ஆனா அப்படி நடக்கல. மாறாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு முறையும் அதிமுகவுக்கு உயிர் கொடுத்து கொண்டு வருவது பாட்டாளி மக்கள் கட்சி தான். உங்களுக்கு நல்லா தெரியும், 96ல நடந்தது. 96ல சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் எத்தனை தொகுதி வெற்றி பெற்றது? தனியாக போட்டியிட்டு 4 தொகுதி, அதிமுக 2 தொகுதிகள். பிறகு இன்னும் 2 எம்எல்ஏக்கள் வந்து சேர்ந்தார்கள். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சிறைக்கு சென்றார்கள். சிறைக்கு சென்று அப்பொழுது என்ன நம்ம பேசணும், நீங்க எல்லாம் என்ன பேசுனீங்க? அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, கட்சியே முடிஞ்சு போச்சுன்னா நம்ம எல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனால் 98ல் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் இணைந்த பிறகுதான் அதிமுகவுக்கு மீண்டும் உயிர் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 30 40 தொகுதியில் 30 தொகுதி வெற்றி பெறுகிறது. இது நம்ம முதல் முதலில் அவங்களுக்கு உயிர் கொடுத்தோம். அதன் பிறகு 2001 சட்டமன்ற தேர்தல், அப்போ ஜெயலலிதா அம்மையார் மீண்டும் முதலமைச்சராக வரமாட்டார் என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிற சூழலில் நாம் அவர்களுக்கு முதல் முதல் கூட்டணி சென்றோம். பிறகு மூப்பனார் அவர்களும் வந்தார்கள், பிறகு காங்கிரஸ் வந்தார்கள். ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக வெற்றி பெற்றார், மீண்டும் வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக உயிர் கொடுத்தோம். அடுத்தது 2009 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி சென்றோம். அவர்கள் 12 வெற்றி பெற்றார்கள், நம்ம 0 வெற்றி பெற முடியவில்லை. பிறகு 2019 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த நேரத்திலே நாம் சென்றோம், அவருக்கு உயிர் கொடுத்தோம், அவர் கட்சிக்கு மீண்டும் உயிர் கொடுத்தோம். நாம் இல்லை என்றால் அவர் 2 ஆண்டு கால முதலமைச்சராக தொடர்ந்து இருக்க முடியாது. அதுதான் உண்மை நிலவரம். இப்படியெல்லாம் இருந்து காலம் இருந்தும் அப்பொழுது நம்முடைய கோரிக்கை என்ன? 2019 எடப்பாடி பழனிசாமியோடு சேருகின்ற நேரத்தில் என்ன கோரிக்கை வைத்தோம்? 10.5, அதாவது 10 புள்ளின்னு சொல்லல, வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்க, உள்ஒதுக்கீடு கொடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, இதெல்லாம் சொன்னோம். 2 ஆண்டு காலம் மௌனமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நானும் எத்தனையோ முறை அவரை இடையில பார்த்தேன், ஐயாவும் இடையில அவரை எத்தனையோ முறை இடையில பார்த்தார். ஆனா அப்பெல்லாம் இந்த கொண்டு வரல. தேர்தலுக்கு ஒரு நாளுக்கு முன்பு தான் பேசுறார். நெருக்கடி வந்தது, நாங்க முடிவு பண்ணிட்டோம், இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க கூட்டணிக்கு வருவோம்னு சொன்ன காரணத்துக்காக தான் எடப்பாடி பழனிசாமி இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இல்லைன்னா அதையும் ஏமாத்திட்டு இருப்பார். வேற வழி இல்லாம கொண்டு வந்தார். எப்ப கொண்டு வந்தாரு? சாயங்காலம் 4 மணிக்கு தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்குது.
12 மணிக்கு ஒரு லிஸ்ட் கொடுக்கிறார், இவ்வளவுதான் உங்களுக்கு தொகுதி, இதை கையெழுத்து போட்டா நான் 1 மணிக்கு சட்டம் கொண்டு வருவேன். இதெல்லாம் வெளியில சொல்ல முடியல. அப்போ இப்போ நம்ம என்னமோ துரோகம் பண்ணிட்டோம்னு அதனாலதான் இந்த விளக்கம்லாம் உங்களுக்கு சொல்லணும். 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க, 1 மணிக்கு சட்டம், 12 மணிக்கு இதுல கையெழுத்து போடுங்க. ஐயாவுக்கு என்ன சொல்லிட்டாரு GK மணி, அப்ப பார்த்து மணி வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போடுறேன், எங்களுக்கு சீட்டு வேணாம் ஒண்ணு வேணாம், இடஒதுக்கீடு வந்தா போதும். இப்படிதான் இடஒதுக்கீடு நமக்கு கிடைச்சது. இவர் என்னமோ நமக்கு எப்படி தூக்கி கொடுத்தார், மனசார கொடுத்துட்டாரு, ஒண்ணும் கிடையாது அதெல்லாம். இப்ப பேசுவாங்க, நாங்க 10% கொடுத்துட்டோம், இவங்க கூட்டணி வரல. என்னையா கொடுத்தீங்க நீங்க? அறகுறையா கொடுத்ததுனால தான் நீதிமன்றத்தில் ரத்து பண்ணாங்க. நீங்க ஒரு மாதத்திற்கு முன்பு இடஒதுக்கீடு கொடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிருக்க மாட்டாங்க. சரி, ரத்து பண்ணிட்டாங்க நீதிமன்றத்துல. நீங்க கொண்டு வந்த சட்டம்னு சொல்றீங்க, நீங்க கொண்டு வந்த சட்டத்தை மீண்டும் அந்த சட்டம் திமுக அரசு கொண்டு வர வேண்டும் என ஏதாவது நீங்க இது வரைக்கும் பேசியிருக்கீங்களா? உங்ககிட்ட இருக்கிற 66 எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் பேசினாங்களா? இல்ல சட்டமன்றத்தில் கூட வேணாம், வெளியில யாராவது பேசியிருக்காங்களா? அதில் 5 வன்னியர் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க யாராவது CV Shanmugam உள்ளிட்ட யாராவது இதை பத்தி வெளியில 10.5% மீண்டும் வரணும், சட்டம் வரணும் ஏதாவது வார்த்தை அளவுல பேசியிருக்காங்களா? அப்போ என்ன எண்ணத்துல நீங்க கேக்குறீங்க நாங்க துரோகம் பண்ணிட்டோம்னு? உண்மையிலே நீங்க தான் எங்களுக்கு துரோகம் பண்ணீங்க. நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. அதனால மாறி மாறி எப்படியோ சொல்லிட்டு போலாம். ஆனால் இன்று எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது, மாறிக்கொண்டிருக்கிறது. இவர்களால் தமிழ்நாட்டுக்கு எந்த நலமும் கிடையாது, நல்ல புதுமை இவர்களால் கொண்டு வர முடியாது.